சிறுநீரக தானங்களின் பற்றாக்குறை கடுமையாக உள்ளதால் உயிர்கள் மட்டுமல்லாமல் அரசாங்கத்திற்கும் பெரும் நிதிச்சுமை ஏற்படுவதை கருத்தில் கொண்டு 1974 மனித திசுக்கள் சட்டத்தில் உடனடி திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் அருணாச்சலம் அதனை வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 10,000 புதிய சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் தேவைப்படுகிறது. இதன் செலவு 2030 வாக்கில் வருடத்திற்கு 4 பில்லியன் ரிங்கிட் ஆகும் என கணிக்கப்பட்டுள்ளது. 2016 மட்டும் 1.65 பில்லியன் ரிங்கிட் செலவிடப்பட்டது. அதில் 94 விழுக்காடு டயாலிசிஸ் சிகிச்சைக்காக என்றார் அவர். கடந்த பிப்ரவரி வரைக்குமான நிலவரப்படி 10,239 பேர் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்காக காத்திருக்கின்றனர். எனவே ஆப்ட் அவுட் கான்சென்ட் முறை மற்றும் எளிமையான தானதாரர் பதிவு செயல்முறைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்றும் பினாங்கு சுங்கை பாக்கா மருத்துவமனையின் முன்னாள் இயக்குநருமான டாக்டர் லிங்கேஸ்வரன் வலியுறுத்தினார். அதே சமயம் சிறுநீரக தானம் செய்பவர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் தெளிவான நெறிமுறை மற்றும் சட்ட பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்றார் அவர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
1959ஆம் ஆண்டு தேசிய பதிவுச் சட்டத்தில் முன்மொழியப்பட்ட திருத்தம் மைகாட் அடையாள அட்டைகளின் பாதுகாப்பு அம்சங்களை அதிகரிக்க 10 கைவிரல் ரேகை பதிவுகள், கருவிழி மற்றும் முக ஸ்கேன்கள் உள்ளிட்ட முழுமையான பயோமெட்ரிக்ஸ் தரவு பதிவை அறிமுகப்படுத்தும். தற்போதைய தேவைகள் மற்றும் மலேசியர்களின் தனிப்பட்ட அடையாள தகவல்களின் பாதுகாப்பு நிலை மற்றும் ரகசியத்தன்மையை மேம்படுத்தும் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு ஏற்ப இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உள்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஷம்சுல் அன்வார் நசாரா அவ்வாறு கூறினார். புதிய மிகவும் அதிநவீன கட்டமைப்புடன் அடையாள அட்டைகளை வழங்குவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்துடன் இந்த மேம்பாடுகள் ஒத்துப்போகின்றன என அச்சட்ட திருத்தம் மீதான விவாதத்தை மக்களவையில் முடித்து வைத்து பேசிய போது அவர் சொன்னார். அச்சட்ட திருத்த மசோதா பின்னர் பெரும்பான்மையான வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டது. 2021 முதல் இவ்வாண்டு ஆகஸ்ட் வரை JPN எனப்படும் தேசிய பதிவுத்துறையின் கீழ் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட மொத்தம் 795 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த எண்ணிக்கையில் 326 நபர்கள் மீது போலி அடையாள அட்டை வைத்திருந்ததற்காகவும் வேறொருவரின் அடையாள அட்டையை பயன்படுத்தியதற்காகவும் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலைமை நாட்டின் அடையாள ஆவணங்களின் பாதுகாப்பு முறையை வலுப்படுத்த வேண்டிய அவசர தேவையை காட்டுவதாக அவர் சொன்னார். இது தொடர்பாக உள்துறை அமைச்சு JPN உடன் இணைந்து 2012 முதல் பயன்பாட்டிலுள்ள தற்போதைய மைகாட் அட்டையை மாற்றுவதற்கு மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய தலைமுறை அடையாள அட்டையை வழங்க திட்டமிட்டுள்ளது.
இந்த நடவடிக்கை போலி மற்றும் தவறான பயன்பாடு பிரச்சினையை தடுப்பது மட்டுமல்லாமல் நாட்டின் அடையாள அமைப்பு அண்மைய தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு ஏற்ப இருப்பதை உறுதி செய்யும் என்றார் அவர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இவ்வாண்டு தேசிய தினத்தை முன்னிட்டு மொத்தம் 626 கைதிகள் உரிம முறையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 77 பேர் காஜாங் சிறையிலிருந்து விடுதலையானவர்கள் என சிறைச்சாலைத்துறையின் துணை commissioner general Ahmad Fauzi Awang தெரிவித்தார். தேர்வு கடுமையான நிபந்தனைகள் அடிப்படையில் செய்யப்பட்டது. அதாவது குறைந்தபட்ச தண்டனை காலம், நன்னடத்தை மற்றும் உளவியல் பரிசோதனையில் தேர்ச்சி என அவர் விவரித்தார். ஜூலை வரை 13,844 கைதிகள் உரிமம் பெற்று விடுவிக்கப்பட்டனர். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் 23,000க்கும் மேற்பட்டோர் உரிமம், பரோல் அல்லது PKW எனப்படும் கட்டாய வருகை உத்தரவு மூலம் விடுதலை செய்யப்பட்டனர். PBSL எனும் இந்த உரிமம் பெற்ற கைதி விடுதலை திட்டம் கைதிகள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் திரும்ப வாய்ப்பு வழங்குவதுடன் அரசாங்கத்தின் சிறை மேலாண்மை செலவையும் குறைக்கிறது. இத்திட்டத்தின் வாயிலாக 2024ஆம் ஆண்டில் 29 மில்லியன் ரிங்கிட் சேமிக்கப்பட்டது. இவ்வாண்டு ஜூலை வரை மட்டும் 18.1 மில்லியன் ரிங்கிட் மிச்சப்படுத்தப்பட்டுள்ளது என்றார் அவர்.
நாட்டின் தலை சிறந்த ஹோல்சேலர் மற்றும் ஆன்லைன் வியாபாரிகள் ஒன்று கூடும் கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் South East Asia Deepavali Festival Trade Expo 3 September தொடங்கி 7 செப்டம்பர் வரை சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் கோலாகலமாக நிறைய பெருவிழாக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றது. உணவு பெருவிழா இன்னும் ஏகப்பட்டதுங்க. வாங்க, மகிழ்ச்சியா ஒரு பொழுதை கழிக்க ஒரு நன்னாளுங்க. சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் 80% கழிவு. Big sale, big discount.
68வது Merdeka கொண்டாட்டத்தை ஒட்டிய நீண்ட வார இறுதி விடுமுறையில் தனது நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து ஒரு நாளைக்கு 2.2 மில்லியன் வாகனங்களாக உயரும் என PLUS நிறுவனம் கணித்துள்ளது. எனவே இன்று முதல் அடுத்த திங்கட்கிழமை வரை சீரான பயணத்தை உறுதி செய்வதற்காக நெடுஞ்சாலை பயனர்கள் தங்கள் பயணங்களை திட்டமிடுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தேசிய தின விடுமுறை உட்பட உச்ச நாட்களில் வாகனம் ஓட்டிகள் தங்கள் பயணங்களை சிறப்பாக திட்டமிட உதவும் வகையில் PLUS அதன் பயன்பாட்டில் my PLUS TTA அம்சத்தை மேம்படுத்தியுள்ளது. பண்டிகை காலங்களில் உச்ச பயண நாட்கள் முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுவது போலல்லாமல் PLUS தொடர்ந்து போக்குவரத்தை கண்காணித்து வாகனமோட்டிகளுக்கு மிகவும் பொருத்தமான பயண தகவல்களை வழங்க உச்சகால ஆலோசனையை புதுப்பிக்கும். இந்நிலையில் PLUS ஆப் செயலியை பதிவிறக்கம் செய்ய அல்லது புதுப்பிக்க பொதுமக்கள் ஊக்குவிக்கப்படுவதாகவும் அந்நிறுவனம் கூறியது.
ஜோஹர் சுகாமாட்டில் நேற்றிரவு 7:56 மணிக்கு ரிக்டர் அளவையில் 2.5 பதிவாகிய வலுவற்ற நிலநடுக்கம் மீண்டும் உலுக்கியது. சுகாமாட்டுக்கு வடக்கே 13 கிலோமீட்டர் தொலைவில் அது உணரப்பட்டதாக மலேசிய வானிலை ஆராய்ச்சித்துறையான மெட் மலேசியா கூறியது. உயிர் அல்லது பொருட்சேதம் எதுவும் பதிவாகவில்லை. நேற்று காலையில் தான் அம்மாவட்டத்தில் 3.2 மேக்னிடியூட் அளவில் நிலநடுக்கம் பதிவானது குறிப்பிடத்தக்கது. ஞாயிறன்று ஏற்பட்ட முதல் சம்பவத்தோடு சேர்த்தால் அங்கு ஒரே வாரத்தில் பதிவான நான்காவது நிலநடுக்கம் இதுவாகும். வலுவற்றது என்றாலும் இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து நிலவரங்கள் அணுக்கமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக மெட் மலேசியா கூறியது. பொதுமக்கள் தொடர்ந்து நிதானம் காக்க வேண்டும் என்றும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை பகிர வேண்டாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Subang Kampung Bukit செராக்காவில் 1500 ringgit மதிப்பிலான உயிருள்ள பாத்திக் வகை மலைப்பாம்பு ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலித்தான் மற்றும் புக்கிட் அமான் மத்திய சேமப்படையினர் இணைந்து அச்சோதனையை நடத்தினர். 2010 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்டதான அந்த மலைப்பாம்பு உரிமையாளரது தளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பவ இடத்தில் 42 வயது பெண்ணிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டு அதிகாரிகள் சோதனையிட்ட போது பாம்பு சிக்கியது. பறிமுதல் செய்யப்பட்ட அந்த ஊர்வன மேல் நடவடிக்கைக்காக பெர்ஹிலித்தான் அலுவலகம் கொண்டு செல்லப்பட்டது. உரிமையாளர் வெளிநாட்டில் இருப்பதால் விசாரணை அறிக்கை திறக்கப்படவில்லை என போலீஸ் கூறியது.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் 27இலிருந்து 31 ஆகஸ்ட் வரை நம்ம ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca Global Mega Deepavali Expo. Wholesale விலையில் 80% வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.